Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 100 நாட்கள் எப்படி இருக்க போகிறது? கடகராசிக்கு தான் சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்ல போகிறேன். எழுதி வைத்துக் கொள்ளுங்க நண்பர்களே. வருகின்ற காலம் உங்கள் காலம்தான். எப்படின்னு சொல்லட்டுமா? ராசியில் அமர்ந்த குரு பகவான் உடல் பிரச்சனைகளை சரி செய்கிறார். நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் சரி பண்றார். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது நீ you are eligible for the home, சொத்து சேரப்போகிறது. ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது திருமண யோகம் என்பது கிடைக்கிறது. அக்டோபர் மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் 5 பாப்பா. ஐவிஎஃப் பண்றவங்க, ஐயுஐ பண்றவங்க அக்டோபர்லேருந்து நவம்பர் செகண்ட் வீக்குள்ள பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி வேணா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஒருத்தருக்கு எவட கடன் கொடுக்கணும், ஒரு கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவுசெய்து இந்த பீரியட்ல கொடுக்காதீங்க. இன்றைய நாள் ஒரே சித்தாந்தம் தான். உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 100 நாட்கள் எப்படி இருக்க போகிறது? குருஜி, நீங்கள் கடகராசிக்கு மட்டும் ஒன்றும் சொல்லவே வேண்டாம். கடகராசிக்காரர்களை ஒரு காலத்தில் நான் புண்படுத்தியதை மனதில் வைத்துக்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் சங்கம் வச்சு என்னை தேடிட்டு இருக்காங்க. எங்க ராம்ஜி, எங்க எங்க கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்படியே சொல்லிகிட்டே இருக்கார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அது ஒரு காலம். இப்பொழுது கடகராசிக்கு தான் சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்ல போகிறேன். எழுதி வைத்துக் கொள்ளுங்க நண்பர்களே. வருகின்ற காலம் உங்கள் காலம்தான். எப்படின்னு சொல்லட்டுமா? முக்கியமான விஷயம். ஸோ அடுத்த 100 நாள் போயிடலாம். இப்போ செப்டம்பர் முடிய போது இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதம் என்ன நடக்கும்? அக்டோபர் மாதத்தில் முதல் பயிற்சியாக குரு பகவான் உடம்புல வந்து உட்கார போகிறார். பொன்னார் மேனியன் அக்டோபர் 8க்கு அப்புறமே 18 தேதிகள்லாம் ஃபுல் ஸ்விங்கில் உடம்புல உட்காந்துருப்பார். உடலில் அமர்ந்த ராசியில் அமர்ந்த குரு பகவான் உடல் பிரச்சனைகளை சரி செய்கிறார். நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் சரி பண்ணுறார். உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருந்தால் சரி பண்ணுறார். எல்லாத்தையும் சரி பண்ணுறார். எண்ணங்களை உயர்வாக்குகின்றார். எரிகின்ற தழல் போல எண்ணங்கள் வேண்டும், எண்ணங்கள் வான் நோக்கி உயர வேண்டும்னா அந்த மாதிரி தான் உடல்ல உட்காந்துடுறார் இந்த குரு பகவான். உட்கார்ந்த குரு பகவான் எண்ணங்களை பட் ஃபெட்டப்பாய் உட்காந்துருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் தோல்வி, நான் எதை தொட்டாலும் நடக்கவே மாட்டேங்குது சார், டயர்டாக இருக்குது, ஒரே தோல்வியாக இருக்குது, பிடிக்கவே இல்லை. அதெல்லாம் குரு பகவான் வந்த உடனே சரியாயிடும். ஒரு மகிழ்ச்சிக்குள்ளாக்குறார். 5 7 9 பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். பிள்ளை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பார்க்காத டாக்டர் கிடையாது சார். 10 வருஷம் ஆச்சு, போகாத வைத்தியம் கிடையாது, செய்யாத வைத்தியம் கிடையாது, போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது. உங்களுக்கெல்லாம் குரு பகவான் 5ஐ பார்த்து விடுகிறார். குழந்தை கிடைக்க போகுது சார். நாங்கள் ஷட்டில் கார்க் விளையாடலான்னு 2 குழந்தைகளுக்காக வந்தோம் சார். குரு பகவான் அருளால் கேரம் போர்டு விளையாடுறதுக்கு 4 குழந்தைகளாக கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த வருஷம், அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் ப்ரொலாங்டு குரு பகவானுடைய அருளால். ஏன்னா இந்த வருஷமே ப்ரீ போண்டா வேற வந்துட்டார். இப்போ வந்துட்டு ஒரு பிளஸ் பண்ணிடுறார். அடுத்த வருஷம் ஃபுல்லாக இருப்பார். 2027 மே வரைக்கும் இருப்பார். அந்த மாதிரி ட்வின்ஸ் கொடுக்கக்கூடிய யோகமெல்லாம் அவங்களுக்கு கொடுக்குறார். ஸோ அவ்வகையிலே குரு பகவான் 5ஆம் இடத்தை பார், சொத்து சேரப்போகிறது. என்னடா சொல்கிறீங்க, நான் சொந்த வீடு வாங்க போகிறேன்னா you are eligible for the housing loan. Sir, முன்னெல்லாம் வந்து ஃபோனை எடுத்தால் யாராவது ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இப்போல்லாம் ஃபோனை எடுத்தோம்னா எப்படியாவது ஆன்லைன் வழியாக கண்டுபிடிச்சி வந்து லோன் கொடுத்துட்டு போயிடுறான். அது யூடியூப்பில் பார்த்தா இன்ஸ்டாக்கு தெரிஞ்சு போயிருது, இன்ஸ்டாக்கு பார்த்தா எஃபிக்கு தெரிஞ்சு போயிருது. இவங்கெல்லாம் ஒரு குரூப்பு, இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக வச்சு நம்மளை கடன்காரனாக்குறாங்க. எப்படியாவது நம்ம இங்கே தான் பேசிகிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே ஆடு வருது. பார்த்தீங்களா, தெய்வ சித்தம். தெய்வ சித்தம் இல்லைடா, இன்ஸ்டாக்காரை உட்காந்து கேட்டு அந்த ஆடை போட்டு விட்றான். இதான் பிரச்சனை. எப்படியாவது நம்ம ஓகே, எனிவே நமக்கு வீடு வந்துச்சா, வந்துச்சு, சந்தோஷம். ஒரு காலத்தில் எங்கள் காலத்தில் வீடு வாங்குறது ஒரு மிகப்பெரிய கனவு, கஷ்டம். இப்போல்லாம் அப்படி கிடையாது. 1 ருபி கொடுத்து கார் வாங்கிட்டு போகிற மாதிரி தான் 1 ருபி கொடுத்து வீடு வாங்கிட்டு போகிறான். ஸோ அப்போ ஈஸியாக வீடு கிடச்சிருச்சு. என்ன எலிஜிபிலிட்டி மட்டும்தான். 5ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது நீ you are eligible for the home, சொத்து சேரப்போகிறது. என் வாழ்க்கையில் நானும் என்னோடய சொந்த வீட்டில் போய் அமர்ந்து, என் வீட்டில் நானும் என்னுடைய இதை வந்து என் ஒய்ஃபு குழந்தைங்களோட சொந்த வீட்டில் என்னைக்கு தூங்குறனோ. என் ஒய்ஃப் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பா, சார் முதல் வீடு, நான் வீடு கட்டி 10 வருஷம் ஆகுது, என் சொந்த வீட்டில் என்னைக்கு நான் முதல் முதலையாக இருக்கணும் அன்னைக்கு ராத்திரி நான் நிம்மதியாக தூங்குவேன். நானும் ஒரு ஃப்ளாட்ஸ் புக் பண்ணி போனேன். அந்த சொன்ன மாதிரியே அந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ண அந்த முதல் நாள் அவ்வளோ சந்தோஷமாக இரவு உறக்கம் சென்றது. அடுத்த மாதம் இஎம்ஐ வந்தது. அப்புறமா தான் தெரிஞ்சுது ஹவுசிங் லோன்னா என்ன அப்படிங்கிறது. அது மாதிரி 5ஆம் இடத்தை எனிவே மிடில் கிளாஸ் மக்களுக்கு நம்ம சொந்த வீடு முழு வேலை கொடுத்தா வாங்க போகிறோம். 5ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது வீடு எப்படியாவது ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்துட்றாரு. எதுக்கு சொல்கிறேன்னா, கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் எனக்கும் ஒரு வாழ்க்கை பிறக்காதா, எனக்கு ஒரு வீடு வாங்குற யோகம் இருக்காதா? இன்றைக்கி அதெல்லாம் ரொம்ப சாதாரணம். எந்த நேரம் வரணும் அவ்வளோதான். அந்த நேரம் வந்தாச்சு, நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க, கண்டிப்பாக இப்போ வீடு கிடைக்க போகுது, சொத்து வாங்க போகிறீங்க. அடுத்ததாக 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 7ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது திருமண யோகம் என்பது கிடைக்கிறது. ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகலை குருஜி. ஒன்று எனக்கு அந்த பொண்ணை பிடிக்காம போயிருது, அல்லது அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்காம போயிருது. கல்யாணம் ஆகிற வரைக்கும் கல்யாணம் ஆகலையேன்னு கவலை சார். எனக்கு வர்ற கிளையன்ட்ஸ் சொல்கிறத வச்சு சொல்கிறேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்ன பிரச்சனை தெரியுமா? ஒரு வரியில் சொல்கிறேன். ஒரு வீட்டுக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போகிறா. போன உடனே அந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்குறாங்க. அந்த அவங்க மாமியார் வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டில் நான் தான் வந்து முதலமைச்சர், நான் தான் வந்து ஹெட்டு, என் பையன் நிதித்துறையை பார்த்துக்கிறான், நான் தான் ஃபுல்லாக உள்ளாட்சியில் நான் தான் பார்த்துக்கிறேன், என் பொண்ணு இருக்காரே இவன் இந்த மாதிரி ஜவுளித்துறையெல்லாம் பார்த்துக்கிறா. எங்கள் மேலே சொல்கிறார், எங்கள் வீட்டுக்காரர் வெளியுறவுத்துறையெல்லாம் பார்த்துக்கிறார், நீ வந்து உணவுத்துறை உணவு பாதுகாப்புத்துறையை பார்த்துக்கோமான்னு அப்படியே சாஃப்டாக சொல்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ தான் சமைக்கணும்னு அர்த்தம். அதுக்கு அந்த பொண்ணு சொன்னிச்சான் பதிலுக்கு, அப்படி வேண்டாம், நீங்கள் முதலமைச்சராக இருந்துக்கோங்க, நான் வேணா எதிர்கட்சி தலைவராக இருக்கேன்னு சொன்னிச்சான். அந்த லெவலில் இருக்கு. இன்னைக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் அந்த திருமணம் ஆகிறது தான் பெரிய கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஒன்றுமே கிடையாது. குரு பார்த்த உடனே உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வர்ற செஷன்ஸ் நான் சொல்கிறதெல்லாம். ஸோ அப்போ 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஃபாரின் போகிற கனவுகள்லாம் பூர்த்தி ஆகிறது. நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா, ஆஸ்திரேலியா போகணும், அமெரிக்கா போகணும், கனடா போகணும் போன்ற விஷயங்கள் நிறைய பேருக்கு ஆசை. வெளிநாடு போனதுக்கப்புறம் நான் அடிக்கடி பதிவுகளில் சொல்லியிருக்கேன் நண்பர்களே, வெளிநாடு போகிறது முக்கியம் இல்லை. நீங்கள் வெளிநாடு போனதுக்கப்புறம் பண்ண வேண்டிய முக்கியமான வேலைன்னு ஒன்று இருக்குது. போன உடனே ஒரு வீடியோ கால் பண்ணணும். யாருக்குன்னா, இங்கே நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சா பார்த்தீங்களா, அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் வீடியோ கால் பண்ணணும். சே this is Australia பார்த்தியா மேன், உங்க ஊர் கொட்டாம்பட்டில் இதெல்லாம் இருக்கா, அந்த மாதிரிலாம் அவனை உம்பளுக்கணும். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, வாழ்க்கையினுடைய சின்ன சின்ன சந்தோஷமே இதில் தான். என்ன சொல்கிறீங்க, எனக்கு அமெரிக்காவில் வேலை கிடச்சிருச்சா? கிடச்சிருச்சுங்க. குரு பகவான் 7 பார்த்துட்டார். இனிமேல் நீங்கள் வெளிநாடு போக போகிறீங்க. ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சுருவார். கடகராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம், சரி ரைட், இதெல்லாம் எப்போன்னு பீரியட் சொல்லிடுறேன். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் 5 பாப்பா. ஐவிஎஃப் பண்ணுறவங்க, ஐயுஐ பண்ணுறவங்க அக்டோபர்லேருந்து நவம்பர் செகண்ட் வீக்குள்ளே பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி வேணாம், பின்னாடி வேணாம். ரைட். அதே மாதிரி நான் சொல்கிற இந்த வெளிநாடு போகிற செஷன்ஸு இது எல்லாமும் அதே தான், அக்டோபர் டு நவம்பர். அதே மாதிரி குரு பகவானுடைய 9ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், கிரிப்டோ கரன்சி மாதிரிலாம் சொல்கிறாங்க பாருங்கள், இந்த ஷேர் மார்க்கெட் மாதிரிலாம், அதெல்லாம் வந்து இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களும் இந்த அக்டோபர் டு நவம்பர். சரி, அப்போ கடகராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படும்? 2 கூடிய சூரிய பகவான் நீச்சமாகிறார். எப்போ? அக்டோபர் எண்டில். அக்டோபர் ஃபுல்லாகவே அப்படிதான். அப்போ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? இந்த அக்டோபரை தவிர்க்க வேண்டும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஒருத்தருக்கு எவ்வளோ கடன் கொடுக்கணும், ஒரு கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இந்த பீரியடில் கொடுக்காதீங்க. இன்றைய நாள் ஒரே சித்தாந்தம் தான், கடன் வாங்குற வரைக்கும் நம்ம அவனுக்கு அடிமை, கடன் கொடுத்ததுக்கப்புறம் அவன் நமக்கு அடிமை. அந்த மாதிரி தான் 2 கூடியவன் 8ஆம் இருந்து துலாத்தில் மறைஞ்சதுக்கப்புறம் நம்ம அவனுக்கு அடிமையாயிருவோம். ஏய், கடனை எப்பப்பா கொடுப்ப, தெரியாமல் கொடுத்துட்டேன்டா உனக்கு கடனை. வாங்குற வரைக்கும் நல்லா பேசினா குருஜி, வாங்கினதுக்கப்புறமா எங்கே இருக்கானே தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் லைஃப் இப்படி தான். இந்த 2 கூடையவன் நீச்சமாகும் போது கடனை கொடுத்துட்டு அவன் எங்கப்பா இருக்க? மாரியம்மன் இந்தியன் பேங்க்ல இருக்கேன் சார், உங்களுக்கு தான் பணம் போட்டுட்டு இருக்கேன். மாரியம்மன் இந்தியன் பேங்க்ல இருக்கியா? 2 குடைவன் துலாத்தில் நீச்சமானால் இதெல்லாம் தான் நடக்கும். தேவையில்லாத நேரத்தில் பெருமைக்கு கடன் கொடுக்கறது. என் கூட 5ஆம் கிளாஸ் படித்த உயிர் நண்பன், சரிப்பா விடுப்பா, இப்போ வேண்டாம், அந்த அக்டோபர் மாதம் வேண்டாம். அடுத்ததாக 7 8 குடைய சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். அதை குரு பகவான் பார்த்து விடுகிறார். அதனால் அஷ்டம சனிலாம் கிளியர் ஆயிடுச்சு இந்த டிசம்பருக்குள்ள. ஆக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். என்ன விஷயம்? 4 11 கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு நீச்சம் பெறுகிறார் அக்டோபர் 10 வரைக்குமே. அந்த பீரியடெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்?
ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கணும். அதே நேரத்தில் ரெண்டாவது விஷயம், 2 கூடிய சூரிய பகவான் நீச்சமாகிறார் அக்டோபர் ஃபுல்லாக. பண விஷயங்களில் பெருசாக ஈடுபடக்கூடாது. ரைட். அடுத்ததாக அக்டோபர் டு நவம்பர் ஐவிஎஃப் பண்ண போகிறீங்க, ஐயுஐ பண்ண, அதெல்லாம் பண்ணாமே உங்களுக்கு குழந்தை பிறக்கும், நேச்சுரலாகவே ஓகே ஆகிடும். கல்யாண வாழ்க்கை, அதே மாதிரி வெளிநாட்டு வாழ்க்கை எல்லாம் கிடச்சிரும். இந்த பீரியடை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அடுத்த 100 நாட்களில் நான் சொன்ன மாதங்களில் மட்டும் பண்ணுங்கள். அதுக்கு முன்னையும் கிடையாது, அதுக்கு பின்னையும் கிடையாது. ஸோ கடகராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் எதிர்கொள்ளப் போகிறீர்கள். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணுன்னா கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த 5வது நிமிடம் என் கூட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகின் மிக ஈஸியான வேலை என் கூட பேசுகிறது மட்டும்தான். உடனே ஃபோன் பண்ணுங்கள், உங்களை அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
மிஸ்டர் கோல்ட் சன்ஃப்ளவர் ஆயில், அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.